அமெரிக்காவின் டெக்சாஸை தளமாக கொண்டு இயங்கும் ஒரு நிறுவனத்தின் நிறுவனர் 14.5 மணி நேரம் இடைவிடாது உழைத்து அனைவரையும் வாய் பிளக்க வைத்துள்ளார். கழிவறையை தவிர வேறு இடைவெளியே இல்லாமல் பணியாற்றிய அவரது ஆர்வத்தைக் கண்டு இணையவாசிகள் வியந்து போயுள்ளனர். அதே சமயம் அதீத உழைப்பு ஆபத்தானது என்றும் கருத்து பதிவிட்டு வருகின்றனர்.
நாகாலாந்தோட கிசாமா கிராமத்துல பாரம்பரிய திருவிழா களை கட்டுச்சு. இது நாகாலாந்துல இருக்க ஒரு அழகான மலை கிராமம். இந்த கிராமத்துல ஹார்ன்பில்னு ஒரு திருவிழாவை மக்கள் காலங்காலமா கொண்டாடிக்கிட்டு வராங்க. எல்லா நாகா பழங்குடியின மக்களும் அவங்க பாரம்பரிய உடை, ஆட்டம் பாட்டம், அசத்தல் விருந்து, புராண கதைகள்னு ஒண்ணு கூடுறாங்க. இந்த ஹார்ன்பில் திருவிழா இந்தியால மட்டும் இல்ல, உலக புகழ் பெற்றது. இத பார்க்க பல வெளிநாட்டினரும் ஆர்வமா வருகை தருவாங்க. இந்திய பெருமைகளை சொல்லக்கூடிய விழாக்கள்ல இந்த ஹார்ன்பில் திருவிழாவும் ஒண்ணு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.